Let's go.
இது உங்கள் சட்டத்தின் பார்வையில் யூடியூப் சேனல். இன்று நாம் பார்க்க போகும் விடயம், இலங்கையில் காணி வாங்கும் போது சட்ட ரீதியாக கவனிக்க வேண்டிய முக்கிய விடயங்கள் சம்பந்தமானது. ஆம், காணியின் உரிமை ஆவணங்கள் தொடர்பில் நாம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். காணியின் உரிமை பத்திரம் சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பத்திரத்தில் காணியின் உரிமையாளர், எல்லைகள், அளவு மற்றும் பிற விவரங்கள் தெளிவாக உள்ளதா என சரிபார்க்க வேண்டும். காணியின் உரிமை வரலாறு தொடர்ச்சியாகவும் சிக்கல்கள் இல்லாமலும் இருக்க வேண்டும். அடுத்த விடயம் காணியின் சட்டபூர்வ உரிமை சம்பந்தமானது. காணி விற்பவர் உண்மையான உரிமையாளரா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு காணி பதிவேட்டில், அதாவது லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில் சரிபார்ப்பு செய்யலாம். காணி அரசாங்கத்துக்கு சொந்தமானதா அல்லது தனியாருக்கு சொந்தமானதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேசிய மீள்குடியேற்ற நிலையில் அல்லது உள்ளூராட்சி மன்றத்தில் காணி தொடர்பான கட்டுப்பாடுகள் உள்ளதா என சரிபார்க்க வேண்டும். அடுத்த விடயம் காணியின் அளவு மற்றும் எல்லைகள் தொடர்பானது. காணியின் எல்லைகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளதா என்பதனை உறுதி செய்ய நில அளவையாளர் சர்வேயர் மூலம் சரிபார்க்க வேண்டும். நில அளவை திட்டத்தில் சர்வே பிளான் குறிப்பிடப்பட்டுள்ள எல்லைகள் மற்றும் அளவுகள் உண்மையானவையா என ஆய்வு செய்ய வேண்டும். காணி தொடர்பான சட்ட வழக்குகள், அதாவது காணி மீது ஏதேனும் சட்ட வழக்குகள், உரிமை பிணக்குகள் அல்லது கடன் மோர்கேஜ் உள்ளதா என்பதை காணி பதிவேட்டில் சரிபார்க்க வேண்டும். காணி அபகரிக்கப்பட்டதா அல்லது சர்ச்சைக்குரியதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்த விடயம் விற்பனை ஒப்பந்தம். விற்பனை ஒப்பந்தம் எழுத்து மூலம் தயாரிக்கப்பட்டு இரு தரப்பினராலும் கையொப்பமிடப்பட வேண்டும். ஒப்பந்தத்தில் காணியின் விலை, கட்டண முறை மற்றும் பரிமாற்ற நிபந்தனைகள் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். அடுத்த விடயம் Notary Public தொடர்பானது. காணி பரிமாற்றத்தை ஒரு உரிமம் பெற்ற நொத்தாரிசு மூலம் மேற்கொள்ள வேண்டும். நொத்தாரிசு காணியின் உரிமை, ஆவணங்கள் மற்றும் சட்டபூர்வமான தன்மையை சரிபார்ப்பவராக இருப்பார். அடுத்த விடயம் வரி மற்றும் கட்டணங்கள். பரிமாற்றத்துக்கு தேவையான முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணங்களை செலுத்த வேண்டும். உள்ளூராட்சி மன்றத்துக்கு செலுத்த வேண்டிய வரி அல்லது கட்டணங்கள் உள்ளதா என சரிபார்க்க வேண்டும். தேவைப்படின் உள்ளூராட்சி சட்டங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் காணி வாங்குபவராக இருந்தால் யாழ்ப்பாணத்தின் தேச வழமை சட்டம் பொருந்தக்கூடும். இது காணி உரிமை, மரபுரிமை மற்றும் பரிமாற்றம் தொடர்பான சில சிறப்பு விதிகளை கொண்டிருக்கலாம். இதை ஒரு சட்ட வல்லுநருடன் ஆலோசிக்க வேண்டும்.
சுற்றுச்சூழல் மற்றும் திட்டமிடல் விதிகள். காணி கட்டுமானத்துக்கு அனுமதிக்கப்பட்ட பகுதியில் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அல்லது நகர திட்டமிடல் விதிகள் மீறப்படவில்லை என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். சட்ட ஆலோசனைகள். நீங்கள் காணி வாங்குபவராக இருந்தால் ஒரு தகுதி வாய்ந்த வழக்கறிஞரை அணுகி காணி பரிமாற்றத்தின் ஒவ்வொரு கட்டத்தையும் சட்ட ரீதியாக ஆய்வு செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இடைத்தரகர் அல்லது விற்பனையாளரின் சட்டத்தரணி ஊடாக ஆலோசனை பெறுவதை தவிர்ப்பது நல்லது. இது போன்ற செய்திகளை தொடர்ந்தும் நமது சட்டத்தின் பார்வையில் சேனலில் அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் இதனை தெளிவுபடுத்துங்கள். நன்றி.